பாவ சஞ்சலத்தை நீக்க பிராண நண்பர்தான் உண்டே. பாவ பாரம் தீர்ந்து போக மீட்பர் பாதம் தஞ்சமே. சால துக்க துன்பத்தாலே நெஞ்சம் நொந்து சோருங்கால் துன்பம் இன்பமாக மாறும் ஊக்கமான ஜெபத்தால். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். நம்முடைய பாரங்களை எல்லாம் சுமந்து தீர்த்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பாதத்திலே மீண்டும் ஒரு முறை அமர்ந்து நம்மை வீழ்த்துகின்ற பாரங்களையும் பாவங் பாவங்களையும் இறக்கி வைத்து மீட்பை பெற்றுக்கொண்டு நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்கு இந்த நாள் நமக்கு பயனுள்ள ஒரு நாளாக அமையட்டும். வாழ்த்துகிறேன். ஆண்டவருடைய பார்வையிலே நாம் கரெக்ட் அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட் வாங்கினா போதும். மனிதர்கள் நமக்கு சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் நம்ம சரின்னு சொல்லிட்டாருன்னா, எஸ்ன்னு சொல்லிட்டாருன்னா மற்றவங்களும் எஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நோக்கத்தோடு கூட ஆண்டவரை நோக்கி நாம் பயணிப்போம். இன்றைக்கு ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரத்தை தியானிக்க துவங்குகிறோம். அதனுடைய சுருக்கத்தை மட்டும் இன்றைக்கு நாம் தியானிப்பது நல்லது என்று நினைக்கிறேன். நான்காம் அதிகாரத்திலே முடிக்கும் பொழுது பவுலடியார் சொல்லுகிறார், சர்ச்சில் காணப்படுகின்ற பாவத்திற்கு அடிப்படை காரணம் என்னென்னா, தங்களை தாழ்த்தாமல் தங்களை உயர்த்தினது தான் பாவத்தினுடைய என்ட்ரன்ஸு காரணம். Entry of sin because of our pride அப்படின்னு சொல்லி அழகாக சொல்கிறார். என்றைக்கு நமக்குள்ளே ஒரு பெருமை என்கின்ற ஆவி வந்துடுதோ அன்றைக்கு பரிசுத்த ஆவி நம்மை விட்டு கடந்து போகிறார் என்பதிலே சந்தேகமில்லை. அந்த பெருமையின் ஆவி நமக்குள்ளே வரும்பொழுது பரிசுத்த ஆவி போவது மட்டுமல்ல, பாவம் வந்து நம்மை ஆக்கிரமித்து விடுகிறது. அதுதான் கொரிந்து சபையில் நடந்த ஒரு ச பரிதாபமான நிகழ்வு. இதற்கு முன்பாக அது ஒரு டிவைடட் சர்ச்சாக இருந்துச்சு. இப்போ என்ன ஆச்சுன்னா டிஸ்கிரேஸ்டு சர்ச்சாக மாறிப்போச்சு. அது யூனிட்டி இல்லாமல் இருந்துச்சு. அப்படி ஒரு ஒரு குறை இருந்ததே ஒழிய அதனுடைய தொடர்ச்சி விளைவு என்ன ஆச்சுன்னா, சத்ருவானவன் வந்து ஆதிக்கம் செலுத்தும் பொழுது ஆண்டவருடைய கிருபை இழந்து போன ஒரு சர்ச்சாக மாறி போயிடுச்சு அப்படிங்கிறது தான் இந்த ஐந்தாம் அதிகாரத்திலே நாம் தியானிக்கிறோம்.
இங்கே என்ன சொல்கிறார்? பாவம் நுழைவதற்கு காரணம் உங்களிடத்தில் இருக்கிற மேட்டிமை. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் மேன்மை பாராட்டுகிறதை விட்டு விடுங்க. ஏனென்றால் கொஞ்சம் புளித்த மாவானது பிசைந்த மா முழுவதையும் புளிப்பாக்கி விடுமே, அது தெரியாதா அப்படிங்கிறத கேட்டுட்டு எப்படி துவக்குகிறார் என்றால், அங்கு காணப்படுகின்ற ஒரு பெரிய பாவம் என்னென்னா விபச்சாரம் என்கிற ஒரு பாவம். அது எங்கே இருக்குன்னா சர்ச்சுக்குள்ளே இருக்குது. அதில் இன்னொரு வேதனையான க சம்பவம் என்னென்னா, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு, ஆனால் யாருமே அதை அதன் மேலே நடவடிக்கை எடுக்கவோ அதை குறித்து கவலைப்படவோ முடியாதபடி பாவத்திலே எல்லோருமே என்ன வீழ்ந்து போயிருக்கிறார்கள் என்பதுதான் வருத்தப்படத்தக்க ஒரு விஷயம். கொரிந்து சபையிலே மேன்மை பாராட்டுகிறது து துவக்கமாக இருந்தது, விளைவு விபச்சாரத்துக்குள்ளே வீழ்ந்து போயிடுச்சு. ஒருவேளை பழைய ஏற்பாட்டு காலத்தில் விபச்சாரம் பண்ணினாங்கன்னா அது கூட நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிடலாம், பண்ணக்கூடாது நான் பண்ணிடலாம். ஆனால் அதற்கு புதிய ஏற்பாட்டில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாரு? அந்த க கற்பனையை என்ன பண்ணுறாரு? கூர்மைப்படுத்துகிறார். எப்படி கூர்மைப்படுத்துகிறார்? ஒரு பெ பெண்ணை இச்சையோடு பார்த்தாலே அவளோடு விபச்சாரம் பண்ணியாச்சுன்னு சொல்லி அந்த கட்டளையை வந்து கூர்மைப்படுத்தி அது ஒரு மிகப்பெரிய பாவமாக ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் சொன்னதுக்கு பின்னால் செய்கிறது வந்து மிக மிக கடினமான ஒரு காரியம், கண்டிக்கப்படத்தக்க காரியம் என்பதை பவுலடியார் சொல்லுகிறார். அதனால் என்ன ஆகிப்போச்சுன்னு, எல்லா சர்ச்சும் பரிசுத்தமாக இருக்கா, எல்லா சர்ச்சும் குறைவு இல்லாமல் இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வரும். எல்லா சர்ச்சிலையும் ஏதாவது ஒரு விதத்தில் குறைவு இருக்கலாம், பெர்ஃபெக்ட் சர்ச்சை பார்க்க முடியாது. அதனால தான் என்ன சொல்கிறோம்னா, அடிக்கடி சபை விட்டு இந்த சபை சரியில்லை அந்த சபைக்கு நான் போகிறேங்கிறது இன்னொரு தவறான காரியம். எந்த சர்ச்சிலையுமே வந்து குறை இல்லாமல் இல்லை. ஏன் குறைவுக்கு காரணமே நான் தானே. அப்போ அந்த சர்ச்சை போய் குறை சொல்லிகிட்டு இருந்தோம்னா என்ன பிரயோஜனம்? இந்த சர்ச்சை சரியில்லை அந்த சர்ச்சுக்கு போகிறேன்னா குறைவோடு நான் அங்கே போயிட்டேன்னா அந்த சர்ச்சும் குறைவை விட்டு போகும். அப்போ என்னிடத்தில் இருக்கிற குறைவு என்னங்கிறத பார்த்து அதை சீர்படுத்தி கொள்வதற்கு பார்க்கணுமே ஒழிய சர்ச்சை விட்டு இன்னொரு சர்ச்சுக்கு போகிறது பிரயோஜனம் இல்லை. அது சுயநலத்தின் வெளிப்பாடாக அமைந்துவிடும். இங்கு நம்ம கண்டித்து உணர்த்த வேண்டியது என்னென்னா, பாவத்தை கண்டித்து உணர்த்துகின்ற பரிசுத்த ஆவியானவரை சொல்லி ஜெபிக்கணும். இன்னொன்று, ஒரு போலீஸ்மேனை போல் நம்ம இருக்கணும்னு அவசியம் இல்லை. சர்ச்சில் போலீஸு யார் குற்றவாளின்னு கண்டுபிடிச்சி தண்டனை வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் நமக்கு அந்த பொறுப்பு இல்லை. நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, குற்றவாளியாக இருந்தாலும் சரி, தவறு பிழைத்தாலும் சரி, அவனை மீண்டுமாக ஆண்டவருக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது தான் நம்ம செய்கிற ஒரு கண்டிப்பான செயல் என்பதை பவுலடியார் இங்கே கற்றுத்தருகிறார். தொடர்ந்து இந்த ஐந்தாம் அதிகாரத்தை தியானிப்போம். நாம் தியானிக்கிற கொரிந்து சபை தியானிக்கிற நேரத்தில் நாம் சார்ந்திருக்கிற நம் சபையும் நானும் தனிப்பட்ட வாழ்க்கையிலே பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவை பெற்றுக்கொண்டு குறைவற்றவனாய் வாழும் பொழுது சபையின் குறைவு நீங்கி போய்விடும். ஜெபிப்போம், ஜெயம் பெறுவோம். ஆமேன்.